நீ என்னத்தம்மா போட்டு கையை போட்டுக்கிட்டு கிண்டிக்கிட்டு இருக்க, அருகர் பிடிச்சது மாதிரி.
ரசம் அப்புறம் எப்படி இது பண்ணுவாங்க?
ரசம் வாயை போட்டாக்கிட்டுவாங்க.
இந்த உள்ள சுத்திக்கிட்டு இருக்காள, என்னடா பண்ற நீனு?
மிளகு சீரகம் அடிக்க ரசத்துக்கு.
எடு வெளியேடு.
அப்பதான் என்ன செய்யுது?
இப்பதான் ஒரு லைவ் போட்டா அஞ்சு பேர் தான் வந்தாங்க.
அதுக்குள்ளே அழைச்சிட்டு வந்துட்டியா?
ஆமா, இனிமேதான் வருவாங்க.
உட்காருடா கொஞ்ச நேரம்.
இனிமேதான் சாப்பிட்டு விட்டு வருவாங்க.
அதுக்குள்ள அவசரம் கொடுக்க மாதிரி வர்ற.
இனிமேல சாப்பிட்டு விட்டு வருவாங்க. இஞ்சி இது எதுக்குல, மிளகு எதுக்குல?
ரசத்துக்கு
ரசத்துக்கு என்ன மிளகா போடுவாங்க ஏமா?
மிளகு சீரகம் வெள்ளைப்பூடு பச்சை மிளகா போட்டுறவா?
ஏய்
போடு. மை நச்சுக்கு பிடிச்சுக்கு நச்சுக்கு பிடிச்சுக்கு நச்சுக்கு பிடிச்சுக்கு.
ஆஹ் இதோட நச்சு போட்டு
மா, அப்படியே முட்டையை பொரிச்சிருமா.
இந்த
யாரு படல போய்.
மா, ரசம் வச்சு முட்டையை கூட பொரி,
ஏய் வாய மூடு முத.
ஏய் போ, சிக்கன் இருக்கு
முட்டையை கூட பொரி, சும்மா கடுப்பேத்திக்கிட்டு.
கடுப்பை என்கிட்ட நீ ஏத்திக்கிட்டு இருக்க கூடாது.
குடிங்கம்மா.
ஏன் சிக்கனோட சாம்பாரே இருக்கு.
அங்க இருக்குல்ல சிக்கனு. மாறி உனக்கு ஏழு செய்வாங்களா மாறி? எல்லாரும் இருக்கிறதானே சாப்பிடுறோம், இருக்கிறத சாப்பிட்டு பழகு மாதிரி.
யாரம்மா?
நம்மள சாவத்திரி பெங்களூர்.
யாரு? ஆ, பெங்களூருக்கா? என்ன போனதே இல்லைம்மா.
ம் போவோம், கூப்பிட்டு இருக்கா.
கூப்பிட்டுருக்காங்களா?
ம் கண்டிப்பா
காயத்தெல்லாம் போ, திருப்பூரோட அது எங்கிட்டுமே போனதில்லை.
கூட்டிட்டு போ,
என்னங்கம்மா,
ம்,
கூட்டிகிட்டு போடா.
கூப்பிட்டு போவோம் கொஞ்ச நாள் கழிச்சு.
அது ஆம்பளை பிள்ளைதான்.
ம்,
ஒரு சில பேர் பொம்பளை பிள்ளைன்றாங்க, ஒரு சில பேர் ஆம்பளை பையன்றாங்க.
என்ன தெரிஞ்சு போல போலமா.
எனக்கு அது
எனக்கு தெரிஞ்ச ஆம்பளை பையன் தான்ப்பா.
பார்த்துக்க.
எனக்கு அது என் மயன் சொல்றது எனக்கு
சரி, உனக்கு
ஆனா எம்மதமும் சம்மதமும் அவ்வளவுதான். எது பிறந்தாலும் ஓகே தான், எதுனாலும் புள்ள தானே.
எனக்கு எதுனாலும் ஓகே.
ஆனா பொண்ணு பிறந்தாலும் மாறிக்கு லாய்க்கு எனக்கு தெரிஞ்ச.
யாருக்கு என்ன லாயி?
உனக்கு பஞ்ச பையன்
என்ன லாயி? போடு போடு. அப்படி ரசத்துக்கு என்ன போடணும்?
மிளகு, ஜீரகம், வெள்ளைப்பூடு, பெருங்காயம், பட்டை வத்தை.
ஆ, ஆனா என்னம்மா என்னதே வச்சாலும் இந்த பணக்கார வீட்டுல வைக்கிற மாதிரி வாசனையுமே வரமாட்டேதியா.
ம் நம்ம ஏழை தானே, வாசனை வராது. பணக்காரலானா வாசனை வரும்.
எங்க டீச்சர்லாம் வைக்க சாப்பாடு ஓப்பன் பண்ண மதியம் ரசம் அப்படி வாசனை அடிக்கும்ல,
ம் என்ன கத்துது?
இரும்புறாங்க.
ரச வாசனை அப்படி அடிக்கும்.
மோப்பம் முடிச்சுட்டு
ஆமால, மிச்சம் மீதி கொடுப்பாங்களான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம்ல கிளாஸு. ஏமா எங்க குண்டு டீச்சர்லாம் கொடுக்கும்லம்மா. நல்லா மல.
அதை காட்டிலும் சந்தோஷ் டீச்சர் எம்ஏ இதுல சேதுபதியில டீச்சர் இருக்கு.
ஆ ஆ
இன்னைக்கு சோறு நீ சாப்பாடு கொண்டு வரலையில, போ போய் என்னதான் சாப்பிடு போ, கொண்டு வந்துருக்கேன் போ அப்படிங்க செல்லமா.
ஆ
நல்லவன் அப்படிங்க அவனை.
நான் ஸ்கூல்ல ஒழுங்கா படிக்க மாட்டேன். நான் அந்த போல சொல்றாளுமா வந்து பார்த்தது மாதிரி.
ஒரு சார் ஒரு சார் சொன்னார், சொன்னேவா அவன் அவனை பத்தி ஒரு நாள் கூட ரிப்போர்ட் வந்ததே இல்லை.
மா காயத்ரி சொல்றாள். ஆ என்னைக்கா லீவு போட்டிருக்கேன் நான் டென்த்துலாம்.
காலேஜ் வரைக்கும் அவனுக்கு ரிப்போர்ட் வந்ததில்லை. இப்போதான் எம்ஏ வேமுலதான் இது இதுலதான் இது பண்ணிருக்கேன். லதா மதம் இல்லதான் கொலப்புளி பண்ணி அரியர் வச்சிருக்கேன்.
அது சும்மா வச்சேன். காலேஜ் நான் லாஸ்ட் வரையும் போகணும்ன்றதாக வச்சேன்.
ம்.
காலேஜ் லைஃப் வேணும்லம்மா. அவ அப்பப்போ போய் பார்க்கணும் எல்லாத்தையும், என்ன எப்படி இருக்காங்கன்னு, யார் யார் புதுசாக வந்திருக்காருன்னு,
நீ போ சோக்கு தானே
யார் யார் புதுசாக வந்திருக்காங்க, பிள்ளைலாம் எப்படி வெள்ளையா இருக்கா கருப்பா இருக்கா எல்லாத்தையும் பார்க்கணும்ல.
உனக்கு அதை தவிர வேற வேலை இல்லையே.
இரு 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 கூட்டு.
அதே இருபத்தி நாலு மணி நேரம் அதே போல போல சுத்துறேன்.
பால்ல குக்கர்ல தண்ணி இல்லாம வச்சு குக்கரே அப்படியே தூர்ல இதாயிருச்சு.
ஆ காயத்ரி தானா? ஏழா ஏய் காயத்ரி
ஏ எனக்கு அந்த குக்கரை பத்தியே தெரியாது. நான் கேட்ட தண்ணி இருக்கு கொஞ்சம் வையினாங்க, நான் வச்சேன்.
அம்மா, அந்த பிள்ளைக்கு தெரியாதுமா அது.
தெரியாட்டி நான் சொன்னேன்ல.
இந்தாங்க பாரு. நான் உங்ககிட்ட அப்பயும் கேட்டேன்ல, தண்ணி கொஞ்சம் தான் இருக்குமா அப்படின்னா சரி வையுமா அப்படின்னீங்க.
யாரு
சரி நானும் வச்சேன்.
நீ என்ன பண்ற? ஆ நைட் டயத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ம் வாழைப்பூவு.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஏய் வாழா, இது உள்ள கொடுத்து எடுத்துக்குள்ள இல்ல அடிச்சு போடுங்க,
நான் திரும்ப என் கடைசியில இருக்குது, எனக்கு வேணும்.
அடிச்சு விடுங்க.
ஓடு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடணும். பாரு இது மேல வச்சு
இந்த ஏய்
ஆக்சுவலி நரம்பு எடுக்கணுமா இல்ல
ஆமா ஆமா,
ஏய் எடுக்கணும்ல, எடுக்கணும்னா ஓ நேரம் எடுத்துட்டே
இதுதானே எடுப்பாங்க?
வெள்ளையா இருக்கும் உருண்டையா,
மாத்திக்கோ.
இதுதானே ஏன் நரம்பு எடுப்ப?
அது வெங்காயத்தோல் மாதிரி இருக்கும்.
நீ எடுக்கிற வரைக்கும் என் கையை நான் போட்டு
இந்தா புடிங்கிட்டு
மாடிக்கு வெளியில ஒரு அருணாக்குடி வாங்கணும்.
ஏன் அப்போதைக்கு ஒண்ணு
இங்கிட்டு போடுங்க.
அஞ்சு வருஷம் ஆகட்டும், அப்புறம் வாங்கிக்கிறோம். புடுங்க அப்படி நல்லா இழுத்து புடுங்கு. இல்லை அதை கறி குழம்புண்டாங்க, எங்க இருக்கு? சாம்பார் இருக்கு,
என்னத்த வெயிலுக்கு வெயில் வருது.
வேற என்ன இருக்கு? இந்த இருக்குங்க கறி சூப்பரா இருக்கு. நைட்டு இன்னைக்கு ஒரு வேட்டை.
மா கறியெல்லாம் பத்தாதுமா, இருக்குது நாலு துண்டு இருக்கு.
யாருக்கு யாருக்கு நீங்க தின்னுங்க.
ஆ
யாரு கறி திங்கிறா?
கா- காயத்ரிக்கு பத்தாது, எனக்கு பத்தாது.
நான் கறியே சாப்பிட மாட்டேன், யோசிச்சு பாரு.
என்ன காயத்ரி போன் அடிச்சு வாங்கிட்டு வர சொன்னேன்.
நான் கே நான் கறியே அவன்கிட்ட கேட்டது
நாங்க கறி
ஏல ராம முட்டு இருக்கு நெத்தியில. ஏய்
அவங்க அம்மா மாமி வந்து
இதையும் தானே எடுக்கணும். வந்தா இதையும்
இந்த இதையும் பேப்பர்
ஆமாம், அந்த வெங்காயம் தான்.
எடு எடு எல்லாத்தையும் எடு.
வெங்காயம் இது வெங்காயம் இது.
ம் அது எப்படி பத்தா உரிக்கணும்?
இந்த லைட்டையும் போடுறா.
எப்படி உரிக்கணும்? என்ன எடுக்கிற?
ஏய் லைட்டை போடுறா, அந்த லைட்டையும்
ஒரு லைட்டு தானமா இருக்கு.
அந்த சுவிட்சை போடுறா. பளிச்சு நெறியும்டா. ஆ வீடியோ நல்லா தெரியும் உனக்கு.
அது எப்படி உரிக்கணும்?
இந்தா இப்படிதான் கையால.
ஏன் உரிச்சு தூக்கி போடுற?
ஆமா, அப்புறம் என்ன பண்றது?
இதை உரிச்சு திம்பாங்களால? ஆ சரி, ஆடு மாடு மாதிரி எப்படி அதெல்லாம்?
Mass Mari.
பாத்திமா ஒரு பூவில் வடை சுட்டுருவா. கடலப்பருப்பு ஊற போட்டு இதையும் போட்டு ஆட்டி வடை சுட்டு பெரியம்மா வடை தின்னு அப்படின்னு வருவா.
ம் யார் மாமியா? ஏம்தா
பாத்திமா
பா மாமி போனதுல இப்படி பார்க்கவே இல்லையேம்மா. பாவம் சொன்னது உண்மையாகி போச்சு.
வாழைப்பூ வடை நல்லா இருக்கும்.
ஏய் போனோம்ல, முகரைய பாரு.
எங்க வாரு பாவம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, பார்க்க கூட வரமாட்டீங்கன்ட்டு.
போனா எத்த போனோம்ல பாத்திமா வீட்டுக்கு.
ம்
பாத்திமா வீட்டுக்கு போனோம்ல, போகவே இல்லைன்றேன்.
ம் போயிட்டு வந்தோம்.
போய் பார்த்துட்டு வாமா, பாவம் நல்லவங்க.
இப்போ அன்னை கூட போனோம், அக்கா நானும் மலையோட மலையா
பத்திரிக்கை வைக்கிறக்காக போனீங்க, இல்லாட்டி எதுக்கு போயிருப்பீங்க?
போய் வந்து இது கொடுத்தாங்க, பச்சி டீ. மினுக்கா வேற காலைல காலைல இங்க வர்றேங்குதாண்டா.
பாவம்மா இந்த பிள்ளை தூக்கிட்டு வாமா.
போய் விடுறியா ராணியம்மா கிட்ட விடுறியா?
ம்
பாட்டி சாப்பிட்டியான்னு கேளுன்றா. நீ கேளு கோவத்துல விடலை என்று அவன் கூட எப்படி சண்டைக்கு வர்றா என்றா.
ம் சரி காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.